இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த 50% வரி அமலுக்கு வந்ததை அடுத்து 3000 கோடிக்கு ஆயத்த ஆடை வர்த்தக பணி பாதிக்கும் என திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் தகவல். இந்தியா உட்பட 70 நாடுகளில் இருந்து அமெரிக்காவில் இறக்குமதியாகும் பொருட்களுக்கு கடந்த 1ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அதிரடியாக வரிகளை உயர்த்தினார். இந்திய பொருட்கள் மீது 25% வரியை விதித்தார். இந்த வரி விதிப்பு கடந்த 7ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. மேலும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய், ராணுவ சாதனங்கள் ஆகியவை வாங்குவதற்கு அபராதமாக இந்திய பொருட்கள் மீது மேலும் 25% வரி விதிக்கப்பட்டது. இந்த வரி 27ஆம் தேதி அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டது. இதனால் இந்திய பொருட்கள் மீதான வரி 50% உயர்ந்தது. அதன்படி இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் 50% வரி நேற்று முதல் அமலுக்கு வந்தது. முன்னதாக நேற்று முன்தினம் அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டது. இதில் 27ஆம் தேதியிலிருந்து அமெரிக்காவில் நுழையும் இந்திய பொருட்களுக்கும் சேமிப்பு கிடங்கிலிருந்து பயன்பாட்டுக்காக வெளியே வரும் இந்திய பொருட்களுக்கும் 50% வரி பொருந்தும் என்று கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் 27ஆம் தேதிக்கு முன்னதாக கப்பலில் ஏற்றப்பட்ட பொருட்களுக்கும் நடுவழியில் கப்பலில் வந்து கொண்டிருக்கும் பொருட்களுக்கும் 50% வரி பொருந்தாது என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு ஆயத்த ஆடைகள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதற்கிடையே ட்ரம்ப் விதித்த 50% வரி காரணமாக ஆயத்த ஆடை வர்த்தகம் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளது. இந்திய ஆயத்த ஆடை ஏற்றுமதியில் 68% பங்களிப்பை திருப்பூர் மேற்கொண்டுள்ளது. திருப்பூரில் ஆண்டுக்கு 45,000 கோடிக்கு ஆயத்த ஆடை ஏற்றுமதி வர்த்தகம் நடக்கிறது. இதில் அமெரிக்காவுக்கு மட்டும் 12,000 கோடி வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. அமெரிக்கா அறிவித்த 50% வரி காரணமாக கடந்த 20 நாட்களாக இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஆயத்த ஆடைகளை திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் நிறுத்தி வைத்திருந்தனர். அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்த 50% வரி அமலுக்கு வந்ததால் திருப்பூர் ஆயத்த ஆடை ஏற்றுமதியாளர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் KM Subramanian கூறியதாவது: அமெரிக்காவில் 50% வரி அமலுக்கு வந்ததால் அந்த நாட்டிற்கு 30% ஏற்றுமதி பாதிப்பு ஏற்படும் சூழல் எழுந்துள்ளது. அதன்படி பார்த்தால் இன்னும் 4 மாதங்களுக்கு ஆயத்த ஆடை ஏற்றுமதி வர்த்தகம் தேக்கத்தை சந்திக்கும். 3000 கோடி வர்த்தக பாதிப்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் இந்த வர்த்தக பாதிப்பை சமாளிக்கும் வகையில் இங்கிலாந்துடன் வரியில்லாத வர்த்தக ஒப்பந்தம் அமைந்துள்ளது. ஐரோப்பிய நாடுகளுடன் வரியில்லாத வர்த்தக ஒப்பந்தம் இருப்பதால் அமெரிக்காவுடன் ஏற்படும் வர்த்தக இழப்பை இங்கிலாந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆயத்த ஆடைகளை ஏற்றுமதி செய்வதன் மூலம் இழப்பை சமாளிக்க முடியும். மத்திய அரசு திருப்பூர் ஆயத்த ஆடை ஏற்றுமதியாளர்களுக்கு சலுகைகளை வழங்கி ஊக்குவிக்க வேண்டும். குறிப்பாக டியூட்டி டிராபேக் சதவீதத்தை அதிகரிக்க வேண்டும். தொழில் கடன்களுக்கான வட்டி மானியத்தை உயர்த்த வேண்டும். கொரோனா காலத்தில் வழங்கப்பட்டது போல் அவசர கால கடன் ஏற்றுமதியாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளோம். மத்திய அரசு அதை பரிசீலித்து ஏற்றுமதியாளர்களுக்கு உதவ வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம் என்று அவர் கூறினார். இது தொடர்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பெ. சண்முகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன், இந்திய கம்யூனிஸ்ட் விடுதலை மாநில செயலாளர் பழ ஆசை தம்பி ஆகியோர் நேற்று வெளியிட்ட கூட்டறிக்கையில் கூறியிருப்பதாவது: